இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 5 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பலூன் உடைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote E-Shopping app. Buymote E-Shopping app now available on Google Play and App Store. Please download it, purchase more product in same app. Thank you. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் யார் ஃபஸ்ட்டு பலூன் உடைக்கிறாங்க பார்ப்போம். இதெல்லாம் ஈஸியாக உங்கள் வீட்டில் உங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் செஞ்சு ஊரவே கலக்கலாம். ரெண்டு பேருமே நேராகவே விட்டுருவாங்க. பக்கத்தில் ஆறெல்லாம் இருக்குது, ட்ரை பண்ணலாம். இந்த பொண்ணு ட்ரை பண்ணுறது வெளியே போயிடுச்சு. யார் ஜெயிக்க போகிறா? ஜெயிச்சிருச்சு இந்த பொண்ணு. அடுத்த கேம், இதில் விழுகிற தாயத்தில் விழுகிற பலூனை எல்லோரும் உடைக்கணும். இதில் யார் ஃபஸ்ட் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். பார்த்து கீழே விழுந்துடாதீங்க. மஞ்சள் கலர் பொண்ணு ஃபஸ்ட்டு உடைக்க மாட்டேங்குதே. இன்னும் ஈக்குவல் ஆயிடுச்சா ரெண்டுமே? ஆஹா, இந்த பொண்ணு தாயம் போடணும். எப்போ தாயம் போடுறது? 4. கடைசியில் வந்து இந்த பொண்ணு ஜெயிச்சிருச்சு. 3 பலூன் உடைக்கும். 4 பலூன். 3 3. இதெல்லாம் ஈஸியாக உங்கள் லோக்கல் விளையாண்டு பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக டூர் போகும்போது விளையாண்டு பார்க்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.
இது செம்ம ஃபன்னியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி நிற்க வச்சு விளையாண்டா எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.